நான் அப்போவே வந்து 40 lakhs loss ஆயிடுச்சு.
1991ல சொல்றீங்க.
91ல் ஆரம்பித்து 798ல் லாஸ் ஆயிடுச்சு. ஒரே நாளில் நான் வந்து 6.5 லட்ச ரூபா கமிஷன் வாங்கினேன்.
ம்.
அப்புறம் அந்த பிள்ளைக்கு என்ன வேணும்னு கேட்டேன். என் கேம்பஸ் இன்டர்வியூ வந்து சார் லேப்டாப் வேணும்னு உடனே லேப்டாப் வாங்கி கொடுத்தோம்.
ம், ம். ம்.
வணக்கம்மா, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க சார், சாப்பிட்டேன்.
கிளம்பலாமா?
கிளம்பலாங்க சார்.
பெல்ட் போடுங்க.
கண்டிப்பா.
நீங்கள் சாப்பிட்டீங்க, அப்போ நான் சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
சாப்பிட்டேங்க சார். சார் கண்டிப்பாங்க சார்.
ம்.
எப்பவுமே இப்படி கார்ல தான் சாப்பிடுவீங்களாங்க சார்? இல்ல
பெரும்பாலும் காரில் தான் சாப்பிடுவேன்.
சார், சார் எப்பவுமே வந்து மோஸ்ட்லி கார்ல டிராவல் பண்ணும்போது தான் டைம் மேனேஜ் பண்ணுங்கிறதுனாலயா இல்ல?
மோஸ்ட்லி. அப்படி இல்லைங்க, வந்து பழக்கமாக போயிட்டு இருக்குதுன்னு நான் அந்தளவுக்கு சிந்திக்கிறதில்ல,
ம்.
அது பழக்கமாயிடுச்சு.
ஃபுல் ஹெல்தியா ம்.
பெரும்பாலும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் ரெண்டுமே வந்து 75% நான் காலையில் சாப்பிடுவேன்.
கார் டிராவலிங் டைம்லயே சாப்பிடுவீங்க. எப்பவுமே வந்து இந்த மாதிரி நட்ஸு, வேக வச்ச எக்ஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் சாப்பிடுவீங்க. I think இதுதான் உங்க சீக்ரெட்னு நினைக்கிறேன், இப்படி யங்கா ஸ்டே ஆகுறதுக்கு.
மார்னிங்
மார்னிங் கண்டிப்பா வாக்கிங் போயிடுறீங்க, அப்புறம் வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லா இந்த மாதிரி தான் சாப்பிடுறீங்க. ஓ, எதனால உங்களுக்கு வந்துட்டு 40 கிராம்ஸ்?
மார்னிங் 40 கிராம் நட்ஸுங்க.
ஓ, இந்த மாதிரி போர்ஷன் பிரிச்சுக்குவீங்களா?
முதல் நாள் நைட்டே வந்து அதெல்லாம் ஒய்ஃப் பண்ணிடுவாங்க.
ம் ம்
அவங்க வந்து 30 நாளைக்கு வந்து இந்த பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, பூசணி விதை, நிறைய விதையெல்லாம் போட்டு வச்சுருவாங்க.
ம்
நைட்டு ஊற வச்சுருவாங்க.
ம் ம்
காலைல எழுந்துச்சுன்னா அதில் ஒரு கப்பு சாப்பிட்டு.
ம். சார் இப்போ எங்கே சார் நம்ம போகிறோம்?
இந்த மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறோமா,
ஓகே. ஓ, இந்த மெடிக்கல் கேம்புங்கிறது வந்து இப்போ நீங்களா நடத்துறது, லைக் தனியா நடத்துறதுங்களா சார், இல்லை யார் கூடயாச்சும் சேர்ந்து?
லயன்ஸ் கிளப் 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, லயன்ஸ். ஓகே. ஓ, இந்த மாதிரி எத்தனை?
ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவோம்.
ம் ம்
ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் வருவாங்க.
ம்
வருஷத்துக்கு 100 ரூபா 150 ரூபா வந்து அரவிந்த் கண்ணா ஆஸ்பத்திரிக்கு ஆப்ரேஷன் பண்ணி கேட்ராக்டு.
ம். ஓகே, ஸோ இப்போ போகிறது ஐ கேம்ப்.
ஆமாங்க,
ஓ, ஓகே. ம்
வருஷத்துக்கு ஒரு நடக்கிற ஈவெண்ட்.
ம் ம் ம்.
அதுக்கடுத்து போகிறது நம்ம வந்து வார வாரம் நடத்துகிறோம், ஒரு கேம்ப் நடத்துகிறோம்.
ஓகே. ஓ, ஸோ இப்போ இந்த கேம்ப் முடிச்சுட்டு இன்னொரு கேம்ப் போவாங்க சார்.
ஆர்த்தோ கேம்ப் அது.
ஓகேங்க சார்.
அது ஆர்த்தோ கேம்புங்க.
ஓகே. இந்த மாதிரி எத்தனை கேம்ப் சார் நடத்திருக்கீங்க?
வாரத்துக்கு ஒரு கேம்ப் நடத்துறது.
ஓகே, வீக்லி ஒன்ஸ் இந்த ஒரு ஜென்ரல் மெடிக்கல் கேம்ப் மாதிரி ஒன்று நடத்துவீங்க.
அது ஆர்த்தோ கேடி மருத்துவமனைன்னு ஒரு மருத்துவமனை இருக்குது.
ம் ம் ம்
அந்த ஹாஸ்பிட்டலோடு சேர்ந்து
ம்
நடத்தி கிராமம் பூரா வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்தாக கிராமம் ஃபுல்லாக வந்து விளம்பரம் பண்ணி நோட்டீஸ் கொடுத்து அவங்கள வர வச்சு ஃபுட்டு கொடுத்து
ம் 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 ம்.
தகுதியுள்ள நோயாளிகள், அதாவது ஆப்ரேஷன் தேவைப்படுறவங்க இருப்பாங்கள்ல, வயசானவங்க, பெரும்பாலும் முழங்கால் வலி, இடுப்பு வலி, இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுற மாதிரி இருக்கிறவங்க, கழுத்து வலி, இதுக்கெல்லாம் வந்து மேல் சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் நம்மளே டிரான்ஸ்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் அங்கே தங்க வச்சு சாப்பாடெலாம் கொடுத்து சர்ஜரியை பண்ணி மறுபடியும் வீட்டில் கொண்டு வந்து இறக்கி விட்ற வரைக்கும் பார்த்துட்றோம், பண்ணிடுறோம்.
ம் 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 ம்.
அவங்க வந்து 71 வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா காப்பீட்டு அட்டை பயன்படுத்தி பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
அது கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பணம் போட்டு, நம்மளும் கொஞ்சம் பணம் போட்டு முடிஞ்ச அளவுக்கு கம்மியான விலையில வைத்தியம் பண்ணி கொடுக்குற மாதிரி எடுக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம பண்ணுறதுங்கிறது சிரமம் இல்லை.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா.
10 பேர்த்து பல்லு குச்சி ஒருத்தருக்கு தலை செம.
சார், உங்க அறக்கட்டளை பத்தி நாங்க கேள்விப்பட்டோம். ஸோ அறக்கட்டளை மூலியமா வந்து நீங்க நிறைய இந்த மாதிரி சர்வீசஸ், சோஷியல் சர்வீசஸ் பண்ணிட்டு வரீங்கன்ட்டு.
ம் ம்
ஸோ உங்களுக்கு எப்படி இப்படி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி பண்ணணும்னு தோணுச்சு? உங்களோட அந்த what was your initial point?
சும்மா பண்ணிக்கிட்டே இருந்தோம்ங்க.
ம்
அப்புறம் வந்து அறக்கட்டளை பண்ணி பண்ணோம்னா கொஞ்சம் ப்ராட்பேண்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஆரம்பிச்சது.
ம் ம் ஓகே.
முதல்ல வந்து செல்ஃபாக பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
இன்னும் நிறையா பேர்த்துக்கு பண்ண வேண்டியது இருக்குன்னா நம்ம மட்டும் பண்ண முடியாது.
ஒரு ரீசெண்ட் இயர்ஸில் தான் அறக்கட்டளை ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஆமாங்க, ஆமாம், நம்ம மட்டும் பண்ண முடியாது.
ஓகே. ம்
மக்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. நம்மளுக்கு அதை பண்ணுறதுக்கான, இனிஷியேட் பண்ணுறதுக்கான சூழல் நம்மகிட்ட இருக்குது. எத்தனையோ பேர் வந்து ஹெல்ப் பண்ணலான்னு ஒரு பக்கம் நினைக்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து ஹெல்ப் தேவைப்படுது.
ம் ம்.
அதுக்கு ஒரு பிரிட்ஜு தேவைப்படுது.
கண்டிப்பா.
அந்த பிரிட்ஜு வந்து இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா பண்ணுறது, நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் வந்து நிறைய பேர் பார்க்கும்போது ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்கன்னு நம்பிக்கையில் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
நம்ம பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு இப்படி எல்லாத்துக்குமே கேட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இருக்கிறவங்ககிட்ட வாங்கி முடியாதவங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறோம்.
ம் ம். ஸோ அதுக்கு இந்த அறக்கட்டளை வந்து ஒரு மீடியமா வந்து யூஸ் பண்ண.
அந்த அப்படி ஒரு பண்ணலான்னு பிளான் பண்ணுறோம்.
ஓகே ஓகே சார். உங்களுக்கு
அந்த கேம்ப்பு.
ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோட மஹாலுக்கு வந்திருக்கோம். It's Sneha Mahal. பேர் மட்டும்தான் எந்த மஹால் எந்த கிடையாது. ஸோ இங்கே வந்து ஒரு ஐ கேம்ப் நடத்துகிறாங்க along with Lions Club. So yearly once இந்த மாதிரி வந்து ஒரு ஐ கேம்ப் நடத்துவாங்க. அது இல்லாமல் வந்து they do weekly medical camps also. So இந்த ஐ கேம்பில் வந்துட்டு சார் வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த ஐ கேம்ப் முடிச்சுட்டு இன்னொரு மெடிக்கல் கேம்ப் போவோம். ஸோ அப்போ நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். ஸோ I camp முடிஞ்சிருச்சு. சார் இனாக்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. பட் நெக்ஸ்ட் அவரோட ஆர்த்தோ கேம்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து அம்பேத்கர் நினைவு நாள் அப்படிங்கிறதுனால வந்து அம்பேத்கர் சிலைக்கு வந்து அவங்க மாலை போடுறதுக்கு போகிறாங்க. So we are going to that first. So அது முடிச்சதுக்கப்புறமா சாரோட அடுத்த ஆர்த்தோ கேம்புக்கு நம்ம போவோம்.
சார், ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஐ கேம்ப் போனீங்க, அதுக்கப்புறமா அங்கேருந்து அம்பேத்கர் சிலைக்கு வந்து மாலை போடுறதுக்கு வந்திருந்தீங்க. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர உங்களுக்கு ஒரு வரவேற்பு இருந்துச்சு. கட்சிக்காரங்கெல்லாம் வந்து இருந்து ஒரு மாதிரி அந்த ஒரு ஜோஷை நம்ம பார்த்தோம். ஸோ எப்படி உங்களுக்கு வந்து இந்த பாலிடிக்ஸ்குள்ள என்டர் ஆகணும், how was your entrance in politics?
இல்லை, நான் வந்து 1979 வந்து எம்எஸ்பியில் போய் ஜாயின் பண்ணோம்.
ம் ம்
எம்எஸ்பின்றது வந்து MSP Cholanadu memorial higher secondary school அப்படிங்கிற ஸ்கூலு.
ம்
நாங்கள் கிராமத்தில் படிச்சுட்டு சிக்ஸ்த்தில் கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துனாங்க.
ம்
அப்புறம் 82 83லேருந்தே படிச்சுட்டு வந்தோம். அப்புறம் 84லாம் கொஞ்சம் 10th வரும்போதெல்லாம் கொஞ்சம் விவரம் வந்துருச்சு.
ம்
அப்போ தான் நான் அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில்
ம்
டிஎம்கே தோற்று போச்சு.
ம் ம்
அப்போ டிஎம்கே தோற்றப்போ வந்து தலைவர் கலைஞர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தார்.
ம்
அந்த அறிக்கையை வந்து தோல்வியை கண்டு துவண்டு விடாதீர்கள் திமுக தொண்டர்களுக்கு கலைஞர் வேண்டுகோள், அதான் ஹெட்டிங்.
ம் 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 ம்
1984ல் அந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே தினகரன் பேப்பரோட ஹெட்டிங் அது.
ம் ம்
அப்போ வந்து தொடர்ந்து போராடணுங்கிற எண்ணம் அதுதான் அதில்.
ம் ம். அப்போ உங்களுக்கு ஸ்கூல் படிக்கும் போதே வந்து பாலிடிக்ஸ் மேல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு.
அப்படின்னா ஒரு ஒரு லீடர்ஷிப் மேலே சேவ் டு பீப்புள் அப்படிங்கிறதுல அப்போ நாங்கள் இதில் இருப்போம், என்எஸ்எஸ்ல இருப்போம்.
ஓகே. ம் ம். அந்த மாதிரி ஒரு ம் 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 ம்.
11th வரும்போது ஆமாம் அப்படி இருப்போம்.
ஓ, என்எஸ்எஸ்ல இருந்தீங்க. ஸோ அப்பத்துல இருந்தே நீங்க வந்து அந்த சர்வீஸ்ல இருந்திருக்கீங்க.
அப்புறம் நான் எல்லோ ஹவுஸ் கேப்டனு ஸ்கூலில், பேஸ்கெட் பால் டீம் கேப்டன்.
ம் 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 ம்
அப்புறம் ரூரல் ஸ்டேட் விளையாண்டோம்.
ம் ம்
அப்புறம் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி விளையாண்டோம்.
ம்.
அந்த மாதிரி கொஞ்சம் கேம்ஸில் அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்போம்.
ஒரு ஆல்ரவுண்டரா இருந்திருக்கீங்க, ஸ்போர்ட்ஸ்லயும் இன்வால்வ்டா இருந்திருக்கீங்க. பட் அதுக்கப்புறமா எப்படி காலேஜ் டைம்ல வந்து உங்களுக்கு பாலிடிக்ஸோட இது?
அப்புறம் காலேஜில் வந்து நாங்கள் போனோம்னா வந்து அங்கே வந்து எங்கள் காலேஜில் சீனியர் சிவராமன் இருந்தார். அவருக்கு அப்போவே டிஎம்கேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவர் காலேஜில் படிக்கிற காலத்துலேயே.
ம் ம் ம்
அப்போவே நாங்கள் வந்து அவரோடு நாங்கள் சேர்ந்துட்டு போய் அமைப்பு செயலாளர் SS Thennarasan இருந்தார்.
ம்.
அவர் திருப்பத்தூர்காரர், அங்கே காரைக்குடி திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம்.
ஓகே. ம் ம்
அவரோட அவர் போய் பார்ப்போம் நாங்கள் அப்போவே அந்த மாலை போடுறதுக்கு அதுக்கெல்லாம் நாங்கள் அப்போவே போய் பார்ப்போம்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இங்கே வந்து அங்கே எங்கள் கூட சண்முகம்னு சொல்லிட்டு எங்கள் மாப்பிள்ளை ஒருத்தர் படித்தார்.
ம்.
அவர் இங்கே இப்போ நம்ம ஃபுட் மினிஸ்டருக்கு வந்து ரிலேட்டிவ்.
ஓகே.
அப்புறம் அந்த வகையில் அவரோட தொடர்பு ஏற்பட்டு அப்புறம் துணை பொதுச் செயலாளரோட தொடர்பு ஏற்பட்டு நாங்கள் 96லேருந்து நாங்கள்லாம் ஒன்றாவே இருப்போம்.
ம் ம் ம்
ஆனால் நான் வந்து பிஸ்னஸ் அது பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம் ம்
கட்சி நிகழ்ச்சினா வந்து கூப்பிட்டாங்கன்னா வருவேன் போவேன், இவங்களை பார்த்துட்டே இருப்பேன். அப்புறம் டைரக்ட் பாலிடிக்ஸில் என்ட்ரு ஆகணும், வெறும் மெம்பராக மட்டும் இருந்தேன்.
ம்
அப்புறம் 2014 ஒன்றிய செயலாளர் ஆனேன்.
ம்.
12 வருஷமாக ஒன்றிய செயலாளர்.
Super sir. So நீங்கள் பிஸ்னஸில் இருந்துட்டு இப்போ சொன்னீங்கனால கேட்குறேன், இத்தனை வருஷம் நீங்கள் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆண்டர்பிரினராக, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன ஒரு ஆண்டர்பிரினராக இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து பாலிடிக்ஸோட ஷிஃப்ட், இப்போ பாலிடிக்ஸ்குள்ள என்டர் ஆகிட்டு உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, முதல்ல இருந்து அதுக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. என்னமா அது
இல்ல நீங்க ஏர்லியா என்டர் ஆயிருக்கலாம்னு ஃபீல் பண்றீங்களான்னு கேட்குறேன்.
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் நான் நினைக்கல, அப்படிலாம் நான் நினைக்கல.
பாலிடிக்ஸ்குள்ள முன்னாடி வந்திருக்கலாமே அப்படின்ட்டு. ம்.
நம்ம வந்து கரெக்டாக தான் வந்திருக்கோம்.
கரெக்டான டைம்ல தான் வந்திருக்கேன்.
எப்பவுமே வந்து ஒரு ஒரு தொழில் இருந்து ஒரு நல்ல இன்கம் இருந்து அதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் நிறைய எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ண முடியும்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா.
ஹெல்ப் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வேணும். நம்ம பேச்சை மக்கள் கேட்கறதுக்கே வந்து நம்ம ஒரு சக்ஸஸான ஆளாக மாறினதான் கேட்பாங்க,
ம் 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 கண்டிப்பா.
கேட்க மாட்டாங்க இல்லாட்டி.
ம்.
அதனால் வந்து நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுற இடத்துக்கு கொடுக்குற இடத்துக்கு வரணுங்கிறதுனால நம்ம அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கல்வி மேலே முதல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஓகே.
அதில் தான் நாங்கள் அப்புறம் ஸ்கூல் ஆரம்பித்தோம்.
ம் ம்
ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு போய் பழனி பக்கத்தில் நம்ம ஸ்கூல் இருக்குது, 2000 குழந்தை படிக்கிறாங்க.
ம் ம் ஓகேங்க சார். Super super sir.
அங்கே போனால் கொஞ்சம் நல்லா அந்த குழந்தைகளை பார்க்கும்போது கல்விக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம கல்விக்கு பண்ணுறோங்கிறது ஒரு ஆத்ம திருப்தி.
ம் ம்
எந்த தொழிலில் எங்கே போய் என்ன பண்ணாலும் அங்கே போனோம்னா கொஞ்சம் உற்சாகம் அதிகமாயிரும்.
இனிமே ஒரு புரியுதுங்க சார். நமக்கு வந்து கல்வி கொடுத்த நாலேஜ் திருப்பி கல்விக்கு நம்ம சர்வீஸ் மூலியமா கொடுக்குறோம் அப்படிங்கிறது.
கல்வி கொடுக்கணும். ஆமாம்.
Very nice sir. So நீங்கள் வந்து ஒரு கோட் சொன்னீங்க, அந்த எலெக்ஷன்ஸ்ல, அந்த 77 எலெக்ஷன்ஸ்ல வந்து
தோல்வியை கண்டு தோண்டு விடாதீர்கள் திமுக தொண்டர்களுக்கு கலைஞர் வேண்டுகோள் ஹெட்டிங்.
கலைஞரோட, ஆமா. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு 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 இன்ஸ்பிரேஷன் பாயிண்டா இருந்துச்சு, டெடிகேட்டடா இருக்கணும், கன்சிஸ்டண்டா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ ஒரு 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 செட் ஆஃப் இயர்ஸாவே வந்து கலைஞர் அவர்கள் வந்து அப்போ எலெக்ஷன்ஸ்ல வந்து லூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாரு. அண்ட் எம்ஜிஆர் வந்து ஜெயிச்சிட்டு இருந்தாரு. ஸோ உங்களுக்கு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்துட்டு ஒரு மாதிரி எம்ஜிஆரை பார்த்து சரி இவர் ஜெயிச்சிட்டு இருக்காரு, இவரோட ஐடியாலஜிஸோ இல்லை இப்போ கலைஞர் தோத்துக்கிட்டே இருக்காரு, உங்களுக்கு எப்படி அவரே வந்து ஃபாலோ பண்ணணும்னு தோணுச்சு? உங்களுக்கு அப்போ மாறணும்னு தோணலையா? இல்லை எந்த ஒரு
அப்படி இல்லை, வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகுங்கிறது தான் பாயிண்ட்.
ஆ
அது வந்து we should participate, நம்ம வந்து கலந்துக்கணும்.
ம்
அதுதான் விஷயமே தவிர வெற்றியா தோல்விங்கிறத தாண்டி தான் வாழ்க்கை.
ஓகே.
ஒவ்வொரு நிமிடத்துக்கு ஒரு முறை வந்து வெற்றி தோல்வியெலாம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்
அதெல்லாம் கடந்து போயிட்டே இருக்கணும்.
ம்
அவரோட தமிழ் பிடிச்சது எங்களுக்கு. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பாலைவன ரோஜாக்கள் படம்லாம் வந்துச்சு.
ம் ஓகே
அதில் எல்லாம் வந்து வசனம் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே ஓகே ம்
அது மாதிரி தெறிக்கி விடுவார் வசனத்தில்.
ம் ம்
தமிழ் ரொம்ப நல்லா பண்ணுவார். அப்புறம் அந்த நாள் அதன் மேலே ஒரு ஈர்ப்பு.
ம் ம்
எம்ஜிஆர் வந்து நாங்கள் ஒரு நடிகராக பார்த்தோம், தலைவராக பார்க்கல.
ஓகே ஓகே.
அவ்வளோதான் அதில் பாயிண்ட். இவரை தலைவராக பார்த்தா அவரை நடிகராக பார்த்தோம்.
Case closed, அதோட முடிஞ்சது.
ஆமாம், அவ்வளோதான்.
ஸோ ஒருத்தர் நீங்க தலைவரா பார்த்தீங்க, ஒருத்தர் நடிகரா பார்த்தீங்கன்னு சொன்னீங்க. இப்போ கரண்ட் பாலிடிக்ஸ், டிஎன் பாலிடிக்ஸ்ல வந்து இன்னொரு நடிகர் வந்து இப்போ பாலிடிக்ஸ்குள்ள வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? என்ன ஃபீல் பண்றீங்க?
அவரை நடிகராக பார்க்குறோம், எங்கள் தலைவரை தலைவராக பார்க்குறோம்.
இதுக்கும் அதேதான்,
அதே தான்,
no extra comments, nothing.
Extra comments தேவையில்லை.
ஓகே, ஓகேங்க சார். நீங்க பாலிடிக்ஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறமா கருணாநிதி அவர்கள்கிட்டயும் சரி, இப்ப முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள்கிட்டயும் சரி, நீங்க கத்துக்கிட்ட சில விஷயங்கள்னா எதை சொல்லுவீங்க சார்?
அவருடைய தமிழ், அவர் ஓயாமல் உழைப்பார். உங்களுக்கு ஓய்வு தேவையில்லையா தலைவரேன்னு கேட்டால் கலைஞர் சொல்லுவார், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறிக்கிறது தான் எனக்கு ஓய்வும்பார். அரசு பணிகளை தலைமைச் செயலகத்தில் பார்ப்பார், பத்திரிகை பணிகளை முரசொலி ஆஃபீஸில் பார்ப்பார், கட்சிக்காரங்களை அறிவாலயத்தில் சந்திப்பார். அடுத்தடுத்த வேலைகளுக்கு போகும்போது அதைத்தான் நான் ஓய்வாக எடுத்துக்குவேன் அப்படிம்பார். அது எனக்கு பிடிக்கும். இப்போத்த தலைவர் வந்து உழைப்பு, சிஎம் வந்து உழைப்பு, இவரோட தைரியம் பிடிக்கும். உழைப்பும் தைரியமும் ரொம்ப போராட்ட குணம் மிக்கவர். நெடுநாள் ஓடித்தான் அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறார். அவரை பக்கத்தில் நின்னெல்லாம் பல முறை நான் பார்த்துருக்குறேன்.
Sir, also I have one more question which is related to current happenings. So இப்போ வந்து இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து இப்போ ஒரு 3 டேஸாக வந்து பயங்கர சீரியஸாக போயிட்டு இருக்குது. ஸோ அது பற்றின கருத்து உங்களுக்கு என்னதுங்க சார்?
அதாவது
இத்தனை நாளும் வந்து அது நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் அந்த.
எம்மதமும் சம்மதம் என்ற தமிழ் மண்.
ம்
இங்கே வந்து எல்லாரும் எல்லா உணர்வுகளையும் மதிக்கிறாங்க. எல்லாரும் தர்காவுக்கு போகிறதுலேருந்து, மாஸ்க்கு போகிறதுலேருந்து, கோயிலுக்கு போகிறதுலேருந்து எல்லாத்தையும் எல்லாரும் மதிக்கிறாங்க.
ம்
எல்லாரும் உணவு, அதாவது வந்து இங்கே மதத்துக்கு வேலை கிடையாது.
ம்
இங்கே வந்து ஒரு மதத்தை பிரிச்சுட்டு இன்னொரு மதம் அப்படிங்கிற கோணத்தை யாருமே பார்க்கறதில்ல.
ம்
எல்லாம் முஸ்லீம்ஸ் எல்லாம் மாமச்சன்னா மாமான்னு தான் கூப்பிடுவாங்களாம்.
ம் ம் ம்
எல்லோரும் அப்படி தான் பார்க்குறாங்க. இந்த மண்ணில் வந்து பிரிவினைவாதத்தை உருவாக்குறதுக்கான முயற்சிகளில் யார் ஈடுபட்டாலும் அவங்களுடைய கனவுகள் பலிக்காது. கவர்மெண்ட் வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்க.
ம்
எல்லா இஷ்யூவுமே வந்து தன்னுடைய 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் பெற்ற அனுபவங்களால் முதலமைச்சர் முடிவெடுக்கிறாங்க.
ம்
அதனால் அவருடைய முடிவுகள் ரொம்ப பெருந்தன்மையோடும் ரொம்ப நிதானத்தோடு இருக்கிறதுனால யாருனாலையும் இந்த மண்ணை கேப்சர் பண்ண முடியாது. இந்த மண் சமத்துவத்துக்கான மண், உழைப்புக்கான மண், முன்னேற்றத்துக்கான மண், அமைதிக்கான மண் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன்.
ஓகே சார், ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி பாலிடிக்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, அது எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணீங்க. So from generation of this age, இந்த 2K கிட்ஸில் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எப்படி அவங்களோட லீடர்ஸை வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்புறம் அந்த கண்டிப்பாக ஓட்டுங்கிறத வந்து போடணும், it's a right, அந்த அவேர்னஸ் எப்படி கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க?
ஏன்னா இப்போ இருக்கிற டெசிஷன்ஸ் எல்லாம் ஜென்சி கிட்ஸுக்கு எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்னா, அவங்க என்ன சோஷியல் மீடியால பாக்குறாங்க அப்படிங்கிறது வந்து ப்ரிடாமினென்ட்லி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. இப்போ அந்த காலத்துல படிக்கிற மாதிரி நியூஸ் பேப்பர், நீங்க வந்து நியூஸ் பேப்பர் படிச்சு உங்களுக்கு அவர் மேல ஒரு பற்று உண்டாச்சுன்னு சொன்னீங்க. பட் இப்போ இருக்கிறவங்களுக்குலாம் இந்த செல்போன்ல பார்த்து ஒரு ரெண்டு நியூஸ் சேனல் நியூஸ் இந்த ரீல்ஸ் பார்த்து தானே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. ஸோ எப்படி வந்து அவங்க சூஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? What are the qualities that a leader should have that they should choose?
அதாவதுங்க, இளைஞர்கள் வந்து தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறது மட்டுமல்ல, வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா எது சரி எது பிடிக்கும்னு ரெண்டு வகை இருக்குது.
எது சரி எது பிடிக்கும்.
எது பிடிக்கும், எது பிடிக்குமோ அதை செய்யக்கூடாது, எது சரியோ அதை தான் செய்யணும்.
ஓகே. ம். ஓகே.
சரிங்களா? லீடரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த லீடர் நமக்காக வேலை செய்வாரா, நமக்கான எதிர்காலத்தை கொடுப்பாரா, நமக்கான கல்வி உரிமையை பெற்றுக் கொடுப்பாரா, நமக்கான வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கறதுக்கு வேலை பார்ப்பாரா, கடந்த காலங்களில் அந்த லீடரோட தைரியம் எப்படி இருந்துச்சு, தைரியமான லீடரா, பிரச்சனை வந்துச்சுன்னா ஓடி போகிறவரா, பிரச்சனை வந்துச்சுன்னா களத்தில் நிற்கிறவரா?
ம். ம். ம்.
பிரச்சனை வந்தால் களத்தில் நிற்கணும்.
ம்.
பிரச்சனை வந்தால் மட்டும்தான் வந்து பிரெயின், எனக்கெல்லாம் பிரச்சனைன்னு வந்தால் தான் மூளை வேலை செய்யணும்.
ஓகே.
பிரச்சனை வராதப்ப மூளை வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ம்.
பிரச்சனைன்னு வந்தப்ப அதுக்கு என்ன நம்ம முடிவெடுக்கிறோம் அப்படிங்கிற லீடர், பிரச்சனை வரும்போது வந்து பாசிட்டிவான முடிவெடுத்து இந்த சமூகத்தை அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய லீடராங்கிறத முதல்ல பார்க்கணும்.
ம். ஓகே.
பிரச்சனை வந்தோம்னா ஓடி போனால் யாரும் எங்கே போவாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போகிற லீடர் வந்து ஆகாது. திரைக்கு பின்னாலேயே இருக்கிறவங்க சரி வர மாட்டாங்க. களத்துக்கு வரணும், கருத்துக்கள் சொல்லணும், களத்துக்கு வரணும்.
ம்.
எது சரியோ அதன் பிரகாரம் முடிவுகள் எடுக்கிறவங்களா தான் பார்க்கணுமே தவிர எது பிடிக்குமோ அவங்களுக்கு பிடிச்ச முடிவு எடுக்கிறவங்க ஆகாது.
ம்.
நம்மளுக்கு சரியான முடிவு எடுக்கிறவங்க தான் வேணும் நம்மளுக்கு அப்படிங்கிறத இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அந்த இளைஞர்களை புரிய வைக்கிற வேலையை ஆஸ் அ பொலிட்டீஷியனாக எங்களை மாதிரி இருக்கிறவங்க பெரிய லீடர்ஸ் பூரா வந்து இளைஞர்களுக்கு வழிகாட்டணும்.
ம்.
சரியான முடிவை எடுப்பதற்கு இளைஞர்களுக்கு வழிகாட்டணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை பெரியவங்க தான் எடுத்துக்கணும்.
ஓகே. ஸோ சார், நம்ம மெடிக்கல் கேம்புக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ சாரோட இந்த ஆர்த்தோ கேம்ப் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் மறுபடியும் மீட் பண்ணி பேச ஆரம்பிப்போம். So will meet you then.
Thank you.
Thank you sir. So sir வந்து அவரோட சொந்த அறக்கட்டளை மூலியமாக வந்து கடந்த 6 மந்த்ஸாக வந்து இங்கே வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்திட்டு இருக்காரு. Not only in this particular area but different different areas இந்த ரீஜனில் வந்துட்டு வீக்லி ஒன் மெடிக்கல் கேம்ப் வந்து நடந்துட்டு இருக்குது. வந்து ஒரு ஜென்ரல் மெடிக்கல் கேம்ப் மாதிரி. ஸோ அந்த ஐ கேம்ப் முடிஞ்சுட்டு இந்த மெடிக்கல் கேம்புக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஸோ அவங்க வந்து ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. And at the same time ஒரு ஜென்ரல் மெடிக்கல் கேம்பும் நடத்திட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க. ஸோ இப்படி மெடிக்கல் கேம்புக்கு வர முடியாதவங்களுக்கு வந்து சார் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு வந்து திருப்பி வீட்லேயும் வந்து சேர்த்திடுறாங்க. So it's a great initiative. So morning வந்து நம்ம சாரோட ஃபார்ம்லேயே பார்த்துருப்போம், 3 லட்சம் பண விதை வந்து அவர் கொடுத்துட்ருக்காருன்னு வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் வந்து காமிச்சு ரெஃபரன்ஸ் வச்சு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் மெடிக்கல் கேம்ப் முடிச்சுட்டு அந்த பண விதை எங்கே இருக்குது அப்படிங்கிற இடத்துக்கே நாங்கள் வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே மொத்தமாக அப்ராக்ஸாக இப்போ எவ்வளோ?
இது 1 லட்சம் விதை இருக்குது இன்னும்.
1 லட்சம் விதை இருக்குது.
நாங்கள் ஏற்கனவே 3 லட்சம் விதைக்கு மேலே கொடுத்துட்டோம்.
ஓகே, ஓகேங்க சார்.
இப்போ போட்டு போட்டு ஒரு 100 100 விதையாக பேக் பண்ணி கொடுத்து விட்டுக்கிட்டே கொண்டு போய் அங்கே குளங்களில் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகே. ம் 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 எதனால இந்த இனிஷியேட்டிவ் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க, இந்த மாதிரி பண விதை வந்து கொடுக்கணும் அப்படின்னு?
பனை விதை வந்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும், பனை விதை வந்து பொருளாதாரத்தை உயர்த்தும்.
ம் ம்
அப்படிங்கிறதுனால பனை விதை வந்து ரெண்டாவது இதுக்கு பராமரிப்பு தேவையில்லை.
ஓகே
ஒன்ஸ் போட்டு விட்டால் போதும், அது வாட்டில் வந்துடும்.
ஓகே ஓகே
எந்த பராமரிப்பு தேவையில்லை.
ம் ம்
அதனால் குளத்தோட கரைகள் அது மண் அரிப்பெல்லாம் தடுக்கும்.
ஓகே, சாயில் இரோஷன் தானே?
ஸோ கரெக்ட்.
ஓகே. ஆ ஆ
அதனால் வந்து பனை விதையை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஒரு வேலையும் செய்ய வேண்டியது கொண்டு ஒன்ஸ் போட்டால் போதும். ஒரு மம்டி எடுத்து இப்படின்னு வெட்டி உள்ளே போட்டு மூடி விட்டால் போதும், அது வந்துடும்.
ஓகேங்க சார்.
அதனால் வந்து எந்த விதமான எஃபர்ட் இல்லாமல் வருங்கிறதுனால இதை தேர்ந்தெடுத்தோம்.
ஏற்கனவே 3 lakh seeds கொடுத்துட்டீங்க. அண்ட் அது இல்லாமல் இப்போ ஒரு 1 lakh இருக்குது.
1 lakh இருக்குது.
ஸோ மார்னிங் 6:30லேருந்து நம்ம வந்து சார் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து it's around 2:15 in the afternoon. So இப்போ வந்து ஒரு லஞ்ச் பிரேக் எடுத்துகிட்டு சாருக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது, which he has to attend. So அது முடிச்சுட்டு ஈவினிங் வந்து இன்னொரு எக்ஸைட்டிங்கான ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ அதுலேருந்து will continue.
நான் ஒரு பிளேயர், என்னை மாதிரி பிளேயர்ஸ்க்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்.
ம்
அவங்களை ஊக்கப்படுத்துறது மூலமாக தான் இளைய சமுதாயத்தை நல்ல வழியில் வழிநடத்த முடியும். அதாவது வந்து வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா தான் கெட்ட பழக்கத்துக்கு போவாங்க.
ஓகே.
ஸோ டிசிப்ளினாக இளைஞர்கள் மாறுவதற்கு, நல்ல வலுவான சமுதாயம் உருவாகுவதற்கு விளையாட்டு ஒரு வழிமுறையாக இருக்கிறதுனால நம்ம அதை என்கரேஜ்.
யார் உங்களுக்கு குருவா இருந்தாங்க நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் போது?
அது நான் குரு இல்லாமல் தோற்று போனதுனால தான் அந்த குரு போயிட்டு சொல்கிறேன் நான். எனக்கு குரு இல்லைங்கிறதான பாயிண்ட்டு. எங்கள் அப்பா பேச்சு யார் பேச்சு கேட்க மாட்டேன். அந்த.